நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
சார், இப்போ மழைக்காலம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது தொடர்பாக திமுக அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? மழைநீர் வடிகால்கள்லாம் தயாராக இருக்கா? இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. பல கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
சென்ற ஆண்டு 4000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், பேக்கேஜ் போயிட்டுருக்கு. இதை நம்ம மேயர் சொல்லியிருக்காங்க, மாண்புமிகு மேயர். இதுவரையில் என்ன நடந்தது? பல இடங்கள், ஆனால் சில இடங்களில் நான் பார்த்து இந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் என சொல்லப்படும் மழைநீர் வடிகால் பணிகள் சில இடங்களில் பூர்த்தியாச்சு, சில இடங்களில் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் சில இடங்களில் பார்க்குறோம். அதாவது பணி நிறைவடைந்த இடங்களில் எந்த அளவுக்கு பராமரிக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி. சென்ற ஆண்டு அதை கொஞ்சம் சமாளித்தாங்க, இந்த ஆண்டு சில இடங்கள் பார்த்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ தான் சில இடங்களில் பணியை தொடங்குறாங்க. இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சாச்சு. மான்சூன் வந்து நமக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும், மழை கனமழை பெய்யும்னு வானிலை அறிக்கை சொல்லுது. முன்ன மாதிரி இப்போ இல்லை, இப்போ டெக்னாலஜி வளர்ந்துச்சு, துல்லியமாகவே சொல்லிடுறாங்க. அதை இந்த மழையை சமாளிப்பதற்கான என்ன நடவடிக்கைகள், முன்கூட்டியே மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் எதுவுமே பல செய்யலை. 100% செய்யலைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பெரும்பாலும் செய்யலைன்னாலே குறைபாடு தானே அது. ஆக தூரு பணிகள் மழை நீர் இப்போவே பல இடங்களில் மழை நீர் தேங்கி இருக்குது. பல இடங்களில் சென்னை முழுக்க பார்த்தீங்கன்னா, சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இடங்களில் சிவில் ஒர்க்கு நிறைய இருந்திருக்கு. மெட்ரோ ரயிலுக்கு பாதை அமைத்தல், சாலை நெடுஞ்சாலை மேம்பாலம் அமைத்தல் பணிகள் தான் இருக்கும்போது எந்த அளவுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு திட்டம் இல்லை. செஞ்சால் நல்லது.
அந்த நடவடிக்கையும் எடுக்கலையா? அப்ப
எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொல்லலை, எடுக்கிறத ஒரு அவசரமாக செய்கிறாங்க. அதில் என்ன ஆதாயம் எதிர்பார்க்காங்க எதுவும் தெரியல. ஸோ மக்களை பாதிக்காத இன்னமும் இப்போது கூட சில இடங்களில் தண்ணி தேங்கி இருக்குது, இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு தண்ணி தேங்கிச்சுன்னு வச்சுங்களேன், இந்த பம்ப் பண்ணி இது உடனே அகற்றிடுவாங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அதை எம்டி வாக்குற கருவிகள்லாம் இருக்குது. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லைன்னு. அது அல்ல, ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் எந்திர குழாய் இந்த பம்பு செட்டெல்லாம் கொண்டு வராமல் இயல்பாகவே வடிகிற நிலை வந்தால் தான் 100%.
அது இல்லாமல் வந்துடும் உடனே ஒரு மணி நேரத்தில் காலி பண்ணிட்டு பார்த்தீங்களா இல்லைன்னு ஃபோட்டோ எடுத்துக்கு செய்வது,
ஆனா பருவமழையை நாங்க எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு திமுக அரசு சொல்றாங்க.
அது அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ எப்போ எப்படி எதிர்கொள்வாங்கன்றது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இப்போ தீவிர மழை நாம் இதுவரையில் வர எதிர்பார்க்கலாம், பட் இனிமே எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை ஆய்வு தகவல்கள் சொல்லுகின்றன. அப்போது சாயம் வெளுத்து விடுமா அல்லது சமாளிப்பார்களா என்பது தெரிய வரும். அந்த 4000 கோடி என்ன ஆச்சு, பயன்படுத்தப்பட்டதா அல்ல வேறு வழியாக சென்று விட்டதான்றது தெரிய வரும். அப்போ தான் தெரியும்.
இப்ப தவெக அதிமுக கூட கூட்டணி அமைந்தால் அது அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைய வாய்ப்பு இருக்கா?
என்னை பொறுத்தல அது சாத்தியம்னு தான் நினைக்கிறேன். அதாவது இதில் தலைவர்களை பற்றி நான் சொல்லலை, தலைவரை கட்சி தலைவர் அப்படி இல்லை, தொண்டர்கள் மனநிலையை சொல்கிறேன். ஒரு தகவல் நான் சொல்லி ஆகணும். எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு தலைமையில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டதுன்னு இருந்தால் கட்சி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொண்டர்கள் வேற ஒரு கட்சி சார்ந்து போயிட்டாலே அந்த சேருகிற கட்சி கூட்டணியாகவோ அல்லது கட்சியில் இணைந்தாலோ அது பலம் பெற்றுவிடும். இப்போ கரூர் உயிரிழப்பு சம்பவத்துக்கு பிறகு கட்சி தலைமையா, அதாவது கட்சி நிறுவனம் தலைவரான விஜய் ஒரு பின்னடைவு நிலையில் இருக்கார். அதை பற்றி என்னுடைய விமர்சன பார்வை வேறு, நான் அதை இப்போ போக விரும்பலை. ஆனால் அவருக்கென்று மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. மக்களை ஈர்ப்பது என்றால் ரசிகர்களை ஈர்ப்பது. ரசிகர்களை கணிசமானவங்க தொண்டர்கள் இருப்பாங்க. எந்த அளவுக்கு பர்சன்டேஜுன்னு நேரம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்கெல்லாம் இப்போது வந்து ஒரு திசை தெரியாமல் திணறுகிறாள். அப்போ அவங்களுக்கு போக்கிடம் என்ன? நான் இப்படி லாஜிக்காக பார்க்குறேன். இதெல்லாம் அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. பட் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கின்றது. இதனுடைய வெளிப்பாடு தான் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை நடத்துகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவெகவினர் கொடியை வச்சுக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்குது அவங்க. ரெண்டாவது ஒரு சில போஸ்டர் பார்த்தேன் காணொலியில் பார்த்தபோது, போஸ்டரும் வந்து அந்த கூட்டணிக்கு நெருக்கமாக இருப்பதாகத்தான் அறிவிக்கிறார்கள் அந்த அறிவிப்பில். இதுக்கெல்லாம் கட்சி தவெக கட்சி தலைமை மறுக்கவில்லை, அதை கவனிக்கணும்.
ஆனா அபிஷியலாவும் அதை வந்து ஆதரிக்கல இல்லையா?
ஆதரிக்கலை, மறுக்கிறது முக்கியம். நீங்கள் ஆதரிக்கலைங்கிறது எப்போ ஆதரிக்கலை அப்படின்ற சொல்கிறத வந்து நம்ம நேரடியாக எடுத்துக்க முடியாது. நாங்கள் ஆதரிக்கலைன்னு ஒரு சொன்னால் தான் அது தெரியும், சொல்லாதவர்கள் தெரியாது. ஆனால் மறுக்கவில்லை, மறுக்கவில்லைங்க நிச்சயம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆறுதல், துயரத்தில் இருப்பவருக்கு ஒரு தோள் தேவை, தோளில் சாஞ்சு இருக்கு. அந்த நிலையில் தவெக இருக்குது. இந்த விஷயத்தில் இன்னொரு கருத்தை நான் சொல்லியே ஆகணும். அதாவது பல பரப்புரைகளை நடத்தியிருக்கார். ஜூலை மாதம் தொடங்கி கிட்டத்தட்ட 200 தொகுதிகளை கவர் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி. கரெக்டா? இந்த 200 தொகுதிகளில் எத்தனை பரப்புரை கூட்டத்தில் மக்கள் வெள்ளம், தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் கூட்டம் எப்படி அலைமோதிடுச்சு. எத்தனை இடங்களில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது? ஒரு சம்பவம் நடக்கலை.
ஒரு சில இடங்களில் ஆளுங்கட்சியினர் ஆம்புலன்ஸ் அனுப்பிச்ச விவகாரம்லாம் இருக்குது. அதை எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை ஒரு சமயம் சொல்லி குறிப்பிட்டிருக்கார். எப்போ கரூர் சம்பவம் நடந்த உடனே தவெகவை எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. கம்யூனிஸ்டுகள் விமர்சனம் பண்ணாங்க, விடுதலை சிறுத்தை விமர்சனம் பண்ணிச்சு, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுச்சு, திமுக கேட்கவே வேண்டாம். திமுகவோட மொத்த படைகளுமே, அதிகாரிகள் படையும் சரி, ஆட்சியாளர்கள் படையும் சரி, அரசியல்வாதிகள் படைகளும், கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருமே தவெக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் தவெகவுக்கு அறிவுரை சொல்வது போல பேசியது ஒரே கட்சி அதிமுக தான். அவங்க என்ன சொன்னாங்க நல்லா கவனிச்சிக்கணும்னு தெரியும். இது 41 பேர் உயிரிழந்ததுக்கு பேர் துயரம், இது இன்னார் காரணம் அன்னார் காரணம் எல்லாம் சொல்கிறது. அதோடு நிறுத்திக்காம அனுபவம் வாய்ந்த எங்களிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். நான் இதுவரை இந்த மாதிரி ஒரு முதிர்ச்சியான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பக்குவமான ஒரு அறிவுரையை எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சிக்கு சொன்னதே இல்லை. இத்தனைக்கும் அவங்க கூட்டணியில் இல்லை, தவெக அதிமுக கூட்டணியில் இல்லை. இருந்தாலும் இப்படி சொல்கிறேன், நீங்கள் நடத்துறீங்கப்பா இந்த மாதிரி 30 41 பேர் இறந்துட்டாங்க, உங்கள் கட்சியில் ஒரு படை, தொண்டர் படை இல்லை, ஒரு ஆர்கனைஸ்டு கூட்டம் இல்லை, க்ரௌடு மேனேஜ்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார், கூட்ட மேலாண்மை அது உங்களுக்கு இல்லை, உங்கள் நேரம் தவறாமல் முக்கியம் கூட்டத்துக்கு, இதெல்லாத்தையும் அழகாக ஒரு டீச்சர் சொல்கிற மாதிரி, ஒரு ஆசிரியர் எப்படி மாணவர்களுக்கு அறிவுரை சொல்வாரோ அந்த மாதிரி பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது. ஆனால் 2-3 தளங்களை சொல்லிட்டேன் நான், என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது. இப்படி அட்வைஸ் பண்ணார் அவங்க கட்சி பற்றி. அப்போது அந்த கட்சி தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, ஆஹா நமக்கு நல்ல வழிகாட்டி சொல் தலைவர் இருக்கான், வழிகாட்டி சொல்வதற்கு ஒரு இயக்கம் இருக்குது அப்படின்னு எந்த பக்கம் வருவாங்க? அதிமுக வர்றாங்க, பக்கம் வர்றாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? 1975 இதே 50 ஆண்டுகளுக்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் மறைந்து விட்டார். அப்போ ஸ்தாபன காங்கிரஸ் மிகப்பெரிய இயக்கமாக கட்டுக்கோப்பாக தமிழ்நாட்டில் இருந்தது. இந்திரா காந்தி தலைமையில் ஒரு காங்கிரஸ் இயங்கி கொண்டது. இந்திரா காந்திக்கும் காமராஜருக்கும் பெரிய அளவு அடிப்படை கோட்பாடுகள் ஒன்று தான், சில அரசியல் முரண்பாடுகள் உண்டு. ஆனால் காமராஜர் மறைந்தவுடன் தொண்டர்களுக்கு என்ன தெரியும்? தொண்டர்களுக்கு திசை இல்லாமல் இருந்தது. அப்போது வழிகாட்டுவதற்காக இந்திரா காந்தி இருந்தார். இந்திரா காங்கிரஸோடு இணைந்தார்கள் 1976. அப்போது இதே மனநிலையம் தவெக தொண்டர்களுக்கு நான் சேருவாங்கன்னு சொல்லலை, கூட்டணி அமைப்பதற்கு ஒரு அச்சாரமாக அமையும். அப்படி அமைந்தால் பலன் யாருக்குன்னு கேட்குறீங்களா? யாருக்கு போகும்? இந்த கூட்டணிக்கு தான் போகும். ஏன்னா திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பது அண்ணா திமுக, திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பது நாம் தமிழர் கட்சி, திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பது பாஜக, திமுக அரசை மிக கடுமையாக விமர்சிக்கிற கட்சி தவெக.
அவங்க கொள்கை எதிரின்னு பாஜக சொல்கிறாங்க, பாஜகவோடு முரண்படுகிறார்கள், பாஜகவோடு விமர்சிக்கிறார்கள். ஆனால் அதை விட மோசமாக திமுக அரசை விமர்சிக்கிறாங்க. ஒரு அவர் சொன்ன ஒரு வாசகத்தை ட்விஸ்ட் பண்ணி பல பேர் பேசுகிறாங்க. அதாவது என்ன சொன்னார், அவங்க ஃபேசிசம்னா நீங்கள் யார் பாயாசமா அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, வேணும்ட்டு திரிச்சு பேசுகிறாங்க, வேண்டுமென்ட்டு. அவங்க ஃபேசிசம் நீங்கள் பாயசம் அப்படின்னு சொல்கிறாருன்னு அது இல்லை, அவங்க ஃபேசிசம்னா நீங்கள் மட்டும் என்ன, அதான் அர்த்தம். நீங்கள் மட்டும் என்னென்னா நீங்களும் ஃபேசிசம்னு அர்த்தம். அவங்க தேசிய அளவில் ஃபேசிஸ்டாக நடந்துக்கிறாங்க, நீங்கள் மாநில அளவில் ஃபேசிஸ்டாக நடத்துகிறீங்க. இப்போ நடக்க போகுது சட்டமன்ற தேர்தல். அப்போ இவங்களோட கூர்மை, தங்கள் ஆயுதத்தை கூர்மைப்படுத்த வேண்டிய யாரை நோக்கி? திமுக அரசை நோக்கி. அதைத்தான் விஜய் செய்கிறார். தொடர்ந்து பேசுகிற பரப்புரை கூட்டங்களில் எந்த கட்சியை அதிகமாக தாக்குறார், எந்த ஆட்சியை கடுமையாக விமர்சிக்கிறார். அப்போது இவர் இந்த அதிமுக பாஜக தவெக ஒரு குடைக்கு கீழே வந்தால், அதாவது அதிமுக தலைமையில் ஒரு நம்ம என் பார்வை சொல்கிறேன், உருவானால் அதனுடைய தாக்கம் மோசமான விளைவை திமுக தரப்பில் ஏற்படுத்தும். திமுக அணிக்கு அந்த தாக்கம் வந்து மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும்.
ஆனா அதே மாநாட்டுல விஜய் அவர்கள் அதிமுகவையும் விமர்சிச்சிருக்காரு இல்லையா?
ஒரே ஒரு விமர்சனம் தான் நான் சொல்கிறேன்.
ஆமா.
ஒரே ஒரு எப்போ சொன்னார், அதாவது பாஜக இப்போ அதிமுக எங்கே இருக்குன்னு தெரியல, யார் கையில் இருக்குது, அது விமர்சனம். ஆனால் கடுமையாக விமர்சிப்பது அதிமுக ஆட்சியை அரசையோ தலைவர்களையோ விமர்சிக்கலை. இங்கே தலைவர்கள் உட்பட விமர்சிக்க, கரூரில் சேர்ந்த திமுக பிரமுகரை விமர்சிக்கிறார், திருவாரூரில் சேர்ந்த அமைச்சராக இருக்கிற டிஆர்பி ராஜாவை விமர்சிக்கிறார். தனிப்பட்ட தாக்குதல், முதலமைச்சரை தாக்குறார். அரசியல் ரீதி, அரசியல் தான் நான் சொல்றேன், தனிப்பட்ட தாக்குதல் அல்ல. அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளும் கட்சியையும் ஆட்சியும் எல்லா வகையிலையும் விமர்சிக்கிறாங்க. அதிமுக விமர்சனம் பண்ணாங்க, பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்களே தவிர அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா கூர்மையாக அவர் தாக்குவது திமுக அரசை தான். அப்போ தொண்டர்கள் மனநிலை தயாராகிடுச்சு இல்லை அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு. அதனுடைய விளைவு அதெல்லாம் எப்போ எதிரொலிக்கும்னா தேர்தல் சமயத்தில் எதிரொலிக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்துல அந்த தவெக கொடி வந்து அசைத்த பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணிக்கு வந்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவ்வளோ பெரிய கட்சி தவெக ஆரம்பிச்சு இன்னும் ஒரு 2 வருஷம் தான் ஆகுது. அது தவெகவை நம்பி போறதுக்கான என்ன ஒரு சூழல்?
இதில் எங்கே இப்போ அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? இவங்க போகலையே, அதிமுக தவெக தலைமை ஏற்று அந்த அப்படி சொல்லலையே.
திமுகவுக்கு எதிராக ஒருத்தர் நிற்கிறாருங்க வெளியில், நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாருங்க. இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன் தான் அவர் கொடுத்தது. அதோ கட்சி அண்ணா அதாவது தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் எங்கள் நமக்கு ஆதரவாக வந்துட்டாங்க, பிள்ளையார் சொல்லி போடாச்சு, இன்னொரு கட்சி நமக்கு வருது. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தார்ல, அதிமுக தலைமையில் தமிழகத்தில் கூட்டணி அமையும். அவர் சொன்னால் போதாதுங்க, அமித்ஷாவே சொல்லிட்டாரு. அமித்ஷா சென்னைக்கு வந்து கூட்டணி பற்றி பேசி நடத்தும் போது என்ன சொன்னார்? அதிமுக தலைமையில் கூட்டணின்னு சொன்னார். எடப்பாடி தலைமையில் முதலமைச்சர் அது ஆட்சி அமைக்கும் சொன்னார். இதோட என்ன வேண்டிய சர்டிஃபிகேட் வேற என்ன விளக்க வேண்டியிருக்கு? இப்போ தவெக இவர்கள் எங்களை நம்மளை தேடி வந்துட்டாங்க அப்படின்ற கருத்து. இவர் வந்து அப்படி சொல்ல, அவங்க வந்தால் நல்லது தானே, கூடுதல் பலம் தானே. அதை அவர் தவெக நம்மை நோக்கி வருகிறாள், அவங்களும் அணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நமக்கு உற்சாகம் தருகிறது, தொண்டர்களையும் உற்சாகப்படுத்துகிறார், அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சமிக்ஞை அனுப்புகிறார். தெளிவான அணுகுமுறை தானே.
ஆனா முழுமையா தவெகவை மட்டும் நம்புற மாதிரி இருக்கு.
இல்லை, அப்படி தெரியலையே. அவர் from the day one Edappadi தான் சொல்லி அதிமுக தலைமையிலான கூட்டணி, இதில் மாற்று கருத்தே கிடையாது. யார் வந்தானே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? வரட்டும், வந்தால் நல்லது.
ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தது அப்படின்னா தவெகவை பொறுத்தவரை முதல்வர் வேட்பாளர் விஜய், அதிமுக பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். இதுவே ஒரு பெரிய சிக்கலா இருக்கு இல்லையா? இது எப்படி சரி பண்ணும்?
ஒரு சிக்கலும் கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியை தொடங்கிய விஜயகாந்த் முதல் தேர்தல் போட்டியிடும் போது விஜயகாந்த் தான் முதலமைச்சராக முன்னிறுத்தப்பட்டார். அடுத்த தேர்தலை ஜெயலலிதா அணியோட, ஜெயலலிதாவின் தலைமையிலான அதிமுக கூட்டணி வச்சுக்கிட்டார். ஏன்னா அவங்களுக்கு கட்சி பலம் வேண்டு இருக்குது. அண்ணா தேமுதிகக்கு பிரிஞ்சிருந்தனால கடந்த முறை தேர்தல் வெற்றி வாய்ப்பு இருந்தனால மீண்டும் அந்த வெற்றி வாய்ப்பு பெறுவது அந்த அரசியல் நுணுக்கம் இல்லை, நுட்ப அந்த ராஜதந்திரம், அதை ஜெயலலிதா அம்மையார் கையாண்டார். நம்ம இந்த நேரத்தில் முதலமைச்சர் பற்றி பேச வேண்டான்ட்டு விஜயகாந்த் அந்த விட்டு கொடுத்தார். ஸோ ரெண்டு தரப்பும் இறங்கி வந்தாங்க, கூட்டணி அமைஞ்சது. 2011 யார் ஜெயிச்சாங்க? அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி தேமுதிக ஒரே ஒரு சீட்டு தான். 2011 சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிக வெற்றி பெற்றது மட்டும் இல்லை, விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவரானார், அமைச்சர் அந்தஸ்து எதிர்க்கட்சி தலைவர், கலைஞர் கருணாநிதி வகித்த இடம் அதுவே அவர் பின்னாடி போயிட்டார். ஸோ இது ஒரு ராஜதந்திரம், ஒரு அணுகுமுறை. இப்படி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன் தேமுதிக ஜூனியர் கட்சி, அதிமுக சீனியர் பார்ட்டி. இப்போவும் அதே தான். விஜயகாந்த் இடத்துல விஜய் வைங்க, தேமுதிக இடத்துல தவெகவை வைங்க.
அப்படி விஜய் அவர்கள் வந்து இறங்கி வருவாரா?
தெரியாது. காலம் அவரை என்ன பக்குவப்படுத்துகிறதுன்னு பொறுத்து இருக்குது. இன்னும் அவர் பல ஸ்டேட்மெண்ட், பல முக்கியமான விஷயங்களில் ஸ்டேட்மெண்ட் விடலை. நம்மளோட பார்வை வேறு. அதில் விஜயனோட பல விஷயங்கள் மௌனமாக இருப்பது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். எல்லா விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. ஏன்னா அரசியல் களத்துக்கு வந்துட்டுனா அது செய்யாதது அவர் தவறு. அதனுடைய விளைவுகள் பின்னாடி அவர் எதிர்கொள்ள வேண்டி வரும். ஆகையினால இறங்குவாரா இல்லையா தெரியாது. எந்த முடிவு எடுக்கலாம், நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீர்கள் என்பது மக்களை தெரிஞ்சாகணும். அது தெரியாத வரை குழப்பம் நீடிக்கும். அது விஜய் செய்கிற தவறாக நான் பார்க்கிறேன்.
ஆனா இதற்கு முன்பாகவே அவருடைய பிரச்சாரமாக இருக்கட்டும் இல்ல மாநாட்டிலையுமே சொல்லியிருக்காரு, எங்க கூட கூட்டணி வருபவர்களுக்கு வந்து நாங்க ஆட்சியில பங்கு கொடுப்போம் அப்படின்னு தெளிவாவே சொல்லியிருந்தார் இல்லையா?
இதெல்லாம் கரூருக்கு முன், கரூர் சம்பவத்துக்கு முன், கரூர் சம்பவத்துக்கு பின் அப்படின்னு பார்க்கணும்.
கரூருக்கு முன்.
கரூர் சம்பவத்துக்கு முன் அவர் நிறைய பேசினார். இல்லையே இல்லை, எப்பவுமே யாருமே இங்கே கட்சி தொடங்கி கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு நான் தான் முதலமைச்சர் வருவேன்னு எல்லாருமே சொல்லுவோம். யார் வரலைங்க? எம்ஜிஆர் கட்சி எம்ஜிஆர் தலைமையில் அதிமுக இருந்தபோது கட்சியிலிருந்து வெளியேறிய நமது கழகத்தை தொடங்கி வைத்த எஸ்டிஎஸ்ஏ தான் முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னார். வைகோ சொன்னார் திமுக இருந்து வெளியேறணும், நான் தான் திமுக, நான் தான் முதலமைச்சராக வேட்பாளராகவே 96 களத்து கண்டார். எல்லாருமே பார்க்கலாம் என்ன முடிவு எப்படி வரும்ன்றது. மக்கள் அவங்கள பற்றி எடை போட்டு வச்சுருப்பாங்கல்ல, இவர் பெட்டர் அப்படின்னு. அது தெரியும். அதுவரையில் அவர் பேசலாம், அரசியல் பேசலாம், யார் வேணால் பேசலாம். எந்த ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் நான் முதலமைச்சராக வேண்டும். ஏன் தொல் திருமாவளவன் பிரதமராகணும்னே பேசுகிறார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மகாராஷ்டிராவில் கூட போட்டியிட்டார், கர்நாடகத்தில் போட்டியிட்டார். அதனால் அவர் நாளைக்கு தேசிய கட்சி ஆகிட்டார் தெரியாது. அது காலம் வருமா வராதான்றது காலம்தான் அவருக்கு அவருடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். ஆனால் அதோடு சொல்லுது ரைட்டு. ஆனால் பிரதமராக போஸ்ட்டுக்கு தயாராகிற தொல் திருமாவளவன் ஏன் திமுக கூட்டணியில் இருக்கணும்? என்ன அவசியம்? நான் தான் தேசிய கட்சி வச்சேன், பிஜேபிக்கு என்ன போட்டியிடுவேன்னு 543 மக்களவை தேர்தல் தொகுதியில் போட்டியிடலாமா? ஏன் இல்லை? திமுக கொடுக்குற 2 சீட்டும் வாங்கினாரு. ஸோ இதெல்லாம் காலத்தில் அவங்கள பண்படுத்தும். இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயனோட மனநிலை என்ன, என்னன்னு அடுத்த நகர்வை எப்படி வைப்பார் எல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது.
இப்ப கமலஹாசன் அவர்களை எடுத்துக்கிட்டா கூட அவர் வந்து சினிமா துறையிலிருந்து அரசியல் களத்துக்கு வரும்போது சில சொற்பமான, அதாவது வாக்குகள் வந்து பிரிச்சாரு. அது போல விஜய் அவர்கள் வாக்குகளை பிரிப்பாருன்னு பார்க்கலாமா, இல்ல அதிகாரத்தையே கைப்பற்றுவாரு அப்படின்னு பார்க்கலாமா?
தனித்து போட்டியிட்டால் ஓரளவு மற்றவர்களுடைய வாக்குகளை பிரிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றுள்ள சூழலில் மாறி வருது, சூழல் மாறி வருதில்லை. இன்றைய மாற்றப்பட்ட மாறி இருக்கிற சூழலில் திமுக வாக்குகளை அவர் பறிப்பார் என்று நான் கருதுகிறேன். பிரிப்பார் இல்லை, பறிப்பார் என்று கூட கருதுகிறேன்.
ஏன் அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் தன்னால வந்து அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது, ரசிகர்கள் கூட்டம் வேற வாக்காளர்கள் வேற அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதனால விஜய் அவர்களை தான் இன்டைரக்டா சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அதனாலதான் கமல்ஹாசன் அவர்கள் திமுக கூட்டணியிலும் போய் சேர்ந்தாரு.
இல்லை, அதில் ஒரு தகவல் சொல்லணும். கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா வராதுன்னு தான் கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. இது அவர் புதுசாக ஒன்றும் சொல்ல, கலைஞர் கருணாநிதியே சொல்லியிருக்கார் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அவர் நடத்துகிற கூட்டத்துக்கு எக்கச்சக்கமாக வருவாங்க, ஏராளமான வருவாங்க. ஆனால் வருகிற கூட்டம் அத்தனை பேர் ஓட்டு போட மாட்டாங்க, அத்தனை பேருமே போட மாட்டாங்க, கணிசமான போடுவாங்க.
அது இதுவும் விஜய்க்கு பொருந்துமா?
அதே விஜய்க்கு மட்டுமல்ல, எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். ஆனால் ஒரு கட்சி கட்டுப்பாடோடு நடத்துகிறவர்களுக்கு எப்படிங்கிறது காலம் சொல்லிவிடும். அது அது அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது தேர்தலில் பொறுத்து இருக்கு. கமல் ஹாசனை பொறுத்தவரையில் அவர் சென்ற முறை நல்ல கணிசமான வாக்குகளை பெற்றார் தனித்து போட்டியிட்ட போது. திமுக அணி சேர்ந்த பிறகு அவருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு சரிந்திருக்கிறது என்பதை காலம் சொல்லும்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
4th Estate Tamil அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.